பேபி ஜெயில இருந்து வந்துட்டானாமே. ஐயோ, பேபி ஜெயில இருந்து வந்துட்டானாமே. பேபி ஜெயில இருந்து வந்துட்டானே. பேபி ஜெயில இருந்து வந்துட்டானே.
ஏய் நில்லுங்க.
பேபி ஜெயில இருந்து வந்துட்டானே.
என்ன இதுங்க, நம்ம அப்பன் பேரு சொல்லி கத்தும் போதுங்க.
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது.
நம்ம ஊர்ல காலை வச்ச உடனே ஊரே நடுங்குது பேரு, நடுங்குது பத்தியா? பேபி.
யோ என்னய்யா உன் பேரை சொல்லி நீ எல்லாம் அலறின்னு ஓடுத, நான் தான் ஏன் பண்ண?
ஆமாண்டா, அப்படிதான் வளரணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யோ கபாதி, அதுங்கன்னா சின்ன பொண்ணு இல்லையா, எல்லாம் வயசானத்து ஓடுது, அதுங்கிட்டயும் உன் லீலையை காட்டுறியா?
அவங்களும் 15 வருஷத்துக்கு முன்னால சின்ன பொண்ணா தானே இருந்திருப்பாங்க.
அடா பாவி, அதுங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டிடா, அந்த ஆண்டிய கூட இப்ப ஆயா வாய்க்குது, அதையும் நீ இது பண்ணுகிற.
ஏய் பச்சைக்கிளி, உங்க அப்பனுக்கு அதெல்லாம் தெரியாது. பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதி வச்சிருந்தாலே 10 நிமிஷம் உத்து பார்ப்பேன்.
வயசான காலத்துல கண்ணாடி போட்டா தானே, பின்ன பேப்பர்ல எழுதி வச்சா கண்ணு தெரியாதா?
நான் போட போறேன் கண்ணாடி, ஃபிகர்கள் வர என் பின்னாடி.
இதே மாதிரி பேச்சு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு பூ போட்டுருவாங்க முன்னாடி.
மோனே, எப்பவுமே அப்பனா கூட இரு, எல்லாத்தையும் கத்து தரேன். வாடா போலாம்.
சரி, இவன் கூட போவோம்.
ஓ, எங்களை காப்பாத்தி யாரும் ஆள் இல்லையா? ஐயோ, காப்பாத்தி ஆளு.
இருங்க இருங்க இருங்க, என்னாச்சு என்னாச்சு?
அது ஏன்பா கேக்குற கட்டியா?
என்ன ராணி சொன்னதே சொல்லி கிடக்குது.
என்னதான் பிரச்சனை பணக்காச்சு உனக்கு?
நான் சொல்றேம்மா, ராணி பிடிச்சது.
உங்க ரெண்டு பேருமே பிரிச்சிருவேன். முத யாருன்னா ஒரு ஆள் சொல்லுங்க. நீ சொல்றன்ற நீ சொல்றன்ற யாருமே சொல்ல மாட்டீங்க.
ஜெயில இருந்து பேபி வந்துட்டான்ப்பா.
பேபியா?
இன்னாடி வாய பொழகுற? அவனே ஒரு பிச்சைக்கார பையன், அவனை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? சின்ன பசங்க கிட்ட இருந்து சாக்லேட் திருடுறதுக்கு தான் ஜெயில போய் இவ்வளவு நாள் கம்பி ஏந்திட்டு வரான். வாங்கம்மா, நாமளா பேபியன்னு பாத்துறோம். என்ன பண்றோம் அவன்? எப்ப பாரு பொம்பளைங்ககிட்டயே பேஜார் பண்ணிக்கிறான் அந்த ஆளு.
ஏய் பச்சைக்கிளி, இனிமே தான்டா இந்த பேபி தும்சம் பண்ண போறான். பேபியோட ஆட்டம் ஆரம்பம்டா.
தும்சம் பண்ணுவியோ அம்சம் பண்ணுவியோ எதனா ஒண்ணு பண்ணி தொலை.
டேய், என்னை பார்த்து பயந்து ஓடிச்சிங்களா? அதுங்கெல்லாம் எங்கடா இருக்குது?
இந்த சைடு தான் ஓடிச்சே. ஏய், அதிகமா உணர்ச்சி வச்சு படாத, இருக்கிற 4 நேரமா வச்சிட போகுது.
கட்டியா பேபி வரான் பாட்டு.
நீ நில்லுமா, நான் பாத்துக்கிறேன். என்ன கை வரலையா? இழுக்குதா? ஏய் பேபி, இன்னைக்கு தானே உங்க அப்பா ஜெயில இருந்து வந்தான். அதுக்காட்டி கேக்கட்டு எல்லாம் புடிச்சு என்ன பண்ணிக்கிறான்?
என்ன பண்ணாரு?
அவனே கரெக்டா கேட்ட. இன்னும் நான் பண்ணல, இனிமேதான் பண்ண போறேன்.
ஏங்க பண்ணைக்கு ஆளு கேட்டனே, இதை வந்துக்கிறான் பாருங்க.
இவனா திட்டி முடுவானே. நல்லா பண்ணிலாம் மேப்பியா?
யார பார்த்து? இந்த பேபிய பார்த்து பண்ணி மேய்க்க சொல்றியா? 4 கிழவிங்களை ஒன்னால மேய்ப்பேன், ஆனா பண்ணிய மேய்க்க மாட்டான்டா இந்த பேபி.
பரலோகம் போற வயசுல உனக்கு பாயாசம் கேக்குது. ஏய், நாக்க இழுத்து வச்சு நாலா அறுத்து நாலு மூலிகை போட்டுருண்டா.
ஆமா, இவரு பெரிய ஜெயிலர் ரஜினிய அப்படியே 4 துண்டா கழிச்சு போட்டுருவாரு.
ஏய், உங்க அப்பா ஒரு துண்டா வெட்டினாலே வெறும் எலும்புதான் சேரும். இது எங்க 4 துண்டா வெட்டுறது?
மோனே, என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, என் கை துடிக்குது.
கை துடிக்கலடா, நரம்பு தலைச்சல கை ஆடி கிடக்குது. அதை நாசுக்கா சொல்றியா? இந்த வயசுல உங்க அப்பனை பத்தி தெரிஞ்சுக்கினியா?
கட்டையன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானா, தப்பிக்க முடியல உங்ககிட்ட.
இவனுக்கு ஏற்கனவே சொல்ல வந்துட்டுலாம் சொல்லிட்டேன், இன்னும் சுடுகாட்டுக்கு தான் சொல்லல. அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடந்துரும்னு நினைக்கிறேன்.
சுடுகாட்டுக்கு சொல்லி காசை வேஸ்ட் பண்ணாத. போற வழியில குப்பை வண்டி என்ன நின்னு இருக்கும், அதை தூக்கி போட்டு போ. குப்பையில குப்பை மக்கி போயிடும்.
ஏண்டி அவனை கொட்டினா குப்பை கெட்டு போடுண்டி.
ஐயோ இப்ப பேபி அண்ணா அப்படி பாக்குறான்.
என்ன கும்பலாகிறாங்க? பேபி தலைவன் வந்துட்டான் பல்து.
அந்த பயம் இருக்கணும்.
பேபி எப்ப வந்த? நீ தெரிஞ்சிருந்தாங்கன்னா மாலையத்துல ஜெயிலுக்கு வந்துருப்ப.
நீ பேசுற முனியா, உன்னால தான்டா நான் ஜெயிலுக்கே போனேன். அந்த குழந்தை கிட்ட இருந்து முட்டாய் பிடிங்க துண்ணத்தை அவங்க அம்மா கிட்ட நாசுக்கா போட்டு கொடுத்து ஜெயிலுக்கு அமிச்சவன்டா நீ. உன்னை வச்சுக்கிறேன்டா.
பேபி நீ இல்லாத போது ஒத்தவனே நான் மதிக்கல.
அவன் வந்துட்டான்ல, இனிமே ஊர்ல உன்னை ஒரு நாய் கூட மதிக்காது முடியா.
முனியா, எந்த நாயை மதிக்காதா? மதிக்காத நாயை அடிச்சு ஆக்கி துண்ணணும்.
ஜெயில காஞ்சி கண்டு வந்துக்கிறான். கறி கிரி ஆகணும் வச்சுக்க, ஓட்டை சுத்தி சாம்பிராண்டி போட்டுரு, கதை உடச்சுன்னு வந்து துண்டுருவான் திட்டு பையன்.
எப்பா என்னப்பா ஜெயில கறி கிரி என்ன போட்டாங்களா?
கறியா? வாரத்துல 3 நாளைக்கு.
என்ன விருந்து வச்சாங்களா? நான் கறி விருந்தா?
ஆமாண்டா, 3 நாள் கூட்டம் போய் கும்மு கும்முன்னு குத்துவானுங்கடா.
பின்ன குழந்தைங்கிட்ட இருந்து புடிங்கி துண்ணா உங்களை மொத குண்டாவில போட்டிருக்கோம்டா.
ஏய் கட்டையா, என்ன கூட நீ குண்டான்ல போட்டுடலாம், என் பையனை போட முடியுமா குண்டான்ல? குண்டான் பத்துமா?
ஏ பரதேசி, அது குண்டா சட்டம்டா, அத போய் குண்டா சட்டின்ற.
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் பெரிய வக்கீலா இருப்பேன்.
பேபி நீ வக்கீல் ஆயிட்டு இருந்தா அசிஸ்டன்ட் வக்கீலா வந்திருப்பேன் எனக்கு கூட.
நீ அசிஸ்டன்ட் வக்கீல் ஆயிருந்தாக்கா நான் தற்கொலை பண்ணி செத்து இருப்பேன்டா.
அது எப்போ நடக்கும்?
அது அன்னைக்கு நடந்தா ஊர்ல 10 கடை வெட்டுறேன்.
எப்பா எப்போப்பா சாவ? கறி கஞ்சி சாப்பிடணும்னு ஆசை.
சாவு பத்தி கறி குழம்பு தூண்டுறதுக்கு ஆசைப்படுறான் பத்தியா? சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சீக்கிரம் வேலைக்கு முடியும். ஒரு வேளை சாப்பிட்டு போறேன், ஆனா தொடங்க ஏதாவது போடணும் எனக்குன்னா.
அதையாடா என்கிட்ட கேக்குற? நான் செத்த உடனே கறி சோறு போடுறான் பாரு, அவங்ககிட்ட போய் கேளு. நீ ஆளா அவங்க ஆளா?
பாத்தீங்களாமா, சாவத்தை பத்தி யோசிக்காம கறி கஞ்சி ரெண்டு பேரும் சண்டை போறாங்க பாரு, அப்பனும் புள்ளையா.
ஏண்டிய 5 காசு முட்டாய்க்கு 5 வருஷம் ஜெயில இருந்து வரான். கறிக்குனா கண்டிப்பா காலம் ஃபுல்லா இருப்பான். அடிச்சிட வேண்டியதுதான். என்ன பேபி 5 கடை போட்டுடலாமா?
இது மொத்தம் ஒண்ணு சேர்ந்துக்கிச்சிங்களே, நம்மள போட்டு தள்ளிட்டு கறி கஞ்சி குடிக்காத போகாது உங்களுக்கு. கட்டையங்கிட்ட போட்டு குடுக்குறீங்களா? உங்க 2 பேரையும் நீங்க காலி பண்ணாத விட மாட்டேன்.
ஐயோ.
ஏய் வயசானதுங்கய்யா, எதனா போய் பண்ணிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவ நீ?
சாவட்டும் இல்ல வயசுக்கு வரட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. காலி பண்றது பண்றதுதான்.
ஏங்க அது போற வழியில கிணறு வேற இருக்குது, ஏன்னா தட்டுக்கிட்டு ஊந்துரு போகுது. வாங்க போய் தடுப்போம்.
ஐயோ நம்ம மேலதான் போய் வருமே. இந்த பேபி பண்ற வேலை என்ன வேலை?
டேய், அந்த கணத்துலயே விழுந்தா கூட சரி, நீச்சல் அடிச்சாவது புடிச்சு அதுங்களை சாவடி பண்ணா. இந்த பாடுறா பச்சைக்கிளி, நீ எனக்கு கேஸ் வாங்கிக்கடா.
கேஸா?
கேசட் கூட வாங்க மாட்டான்.
முனியாண்டி, 3 வேளை கறி சோறு போறியா ஜெயிலுக்கு?
கரிசோரா? அப்ப நான் போறேன்டா, நான் போறேன்டா.
முனியா, இவன் என் புள்ளையா இருந்து எனக்காக ஒத்துக்க மாட்டேன்றான். ஆனா நீ ஒத்துக்கிறேன்னு சொல்ற. வா முனியா போலாம்.
யார் விட்டு குடிய கெடுக்கிறானுங்களோ இல்லையோ, இவனும் உதவாங்கிறது நிச்சயம். சக்சஸ்.
ரெண்டு கணத்துல குத்திடலாமா?
இந்த அரியாலை வயசுல நமக்கு தேவையாடி இந்த கணத்துல விழணுன்ட்டு.
இல்லாட்டி நம்ம வாழ்க்கை நம்ம முடிச்சுக்கலாண்டி. இல்லைன்னா பேபி விட மாட்டாண்டி.
யாருடி 1 2 3 சொல்றீ, இந்த கணத்துல குடிச்சிடலாம்.
ஏங்க நின்னு பாருங்க, வாங்க.
ஏமா என்ன பண்ண போறீங்க?
கணத்துல போய் போறோம் பாரு.
ஏமா அதுல குதிக்க போறீங்களே, உங்களுக்கே அறிவு இருக்கா?
உனக்காச்சும் எங்களை காப்பாத்துன்னு அக்கறை வந்ததே.
அக்கறையாவது சர்க்கரையாவது குடிக்கிற கிணத்துல போய் குதிக்க போறீங்களே, அதோ இருக்குது ஏரி குளம், அப்படி போகலாம்.
என்ன கட்டு அப்படி சொல்லிவிட்டேன்?
பின்ன ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பேபி அங்கேயே உனக்கு எதாவது சொல்லாம பயந்து ஓடிடுறீங்க.
அடிக்கலாமா?
என்னம்மா இப்படி இருக்கிறீங்க? பொம்பளை முடியாது ஒண்ணுமே கிடையாது. பொம்பளை நினைச்சா வச்சுக்க புதுசா ஒரு பூமியே உருவாக்கலாம். சொல்லாண்டியே.
வாங்க, இன்னைக்கு அவனை ஒரு கை பாத்துருவோம். அவன் இனிமே யாருக்கையும் வம்பு பண்ணவே கூடாது.
வாங்க வாங்க.
முனியா, இந்த பக்கம் தான்டா போயிது அதுங்க. வாடா. ஆனா நீ மட்டும் கேஸ் ஏத்துக்கணும்.
ஹை ஜெயவன்டா.
பேபி என்ன பண்ணுதுங்க?
பேபி நான் முன்ன மாதிரி கிடையாது, புதுமை பொண்ணு நானு, தெரிஞ்சுக்கோ.
புதுமை பெண்ணுனா நான் அடிமை பெண்.
அடி அடி அடி.
பேபி மேல கை வச்சீங்களா உங்களை சும்மா விட மாட்டா.
டேய் இப்ப கை தான் வச்சாங்க, இப்ப காலி வைப்பாங்க. வரண்டா புடிங்க.
இது போல காமெடி வீடியோ பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.